Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.2 நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். N 5, x பாரின் மதிப்பு 6, summation x square equal to 765 எனில் மாறுபாட்டு கெழுவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாறுபாட்டு கெழு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். CV equal to sigma by x bar பெருக்கல் 100%. இதில் சிக்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா thitta vilakkam, எக்ஸ் பார் வந்து sarasari. சராசரியினுடைய மதிப்பு நமக்கு டைரெக்டாக கொடுத்துட்டாங்க, திட்ட விலக்கத்தின் மதிப்பு கொடுக்கல. ஸோ அதனால நம்ம முதல்ல திட்ட விலக்கத்தின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். திட்ட விலக்கத்தின் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula root of summation x square by n minus summation x by n the whole square. sarasari x பாருக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க 6. ஸோ சிக்மா மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் பிரதியிடும் போது நமக்கு மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பு கிடைச்சிரும். எக்ஸ் பாருக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், summation x by n equal to 6. இந்த சமேஷன் எக்ஸ் பை என்னுக்கு மதிப்பு நமக்கு தெரியும் 6, அது டைரெக்டாக பிரதியிட்டுலாம். சமேஷன் எக்ஸ் ஸ்கொயருக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க, என்னினுடைய மதிப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ அனைத்து மதிப்புகளையும் நம்ம பிரதியிடலாம். 765 n equal to 5. So அனைத்து மதிப்புகளையும் நம்ம பிரதியிடுறோம். ரூட் ஆஃப் சமேஷன் எக்ஸ் ஸ்கொயருக்கு மதிப்பு 765 பை என்னின் மதிப்பு 5 மைனஸ் சமேஷன் எக்ஸ் பை என்னுக்கு மதிப்பு 6. ஸோ 6 ஸ்கொயர். இப்போ இந்த 765 5ஆல் வகுக்கிறோம். 1 5 5, மீதி 2 26, 5 5 25, மிச்சம் 1 15, 3 5 15. ஸோ ரூட் ஆஃப் 153 மைனஸ் 6 square 36. So 153லேருந்து 36 கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 13க்கு 6 போகும்போது 7, 4 மைனஸ் 3 1 1. ஸோ 117 கிடச்சிருக்குது. இந்த 117க்கு நம்ம ரூட் எடுக்கணும். ரூட் எடுக்கும்போது பின்னாடி இருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுப்போம். ஸோ இங்கே வந்து 1 இருக்குது. ஸோ 1 அப்படிங்கிறது 1 ஸ்கொயர் 1. ஸோ 1 மைனஸ் 1 0 ஆகிடும். அடுத்து ரெண்டு டிஜிட்டை கீழே இறக்குறோம், 17. இப்போ ஈவில் இருக்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். இதுக்கு அடுத்து ஒரு எண் போடணும், அதே எண்ணை ஈவிலையும் போடணும். அந்த ரெண்டு எண்ணையும் ஈவில் இருக்கிற எண்ணால் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய மதிப்பானது 17 விட சிறிய எண்ணாக இருக்கணும். இங்கே வந்து 1 போட்டாலே நமக்கு 21 பெருக்கல் 1 17 விட அதிகமான எண்ணாக கிடைச்சிரும். ஸோ நம்ம 1 கூட எடுக்க முடியாது. ஸோ 0 எடுத்துக்கிறோம். 0வால் பெருக்கும்போது 0 ஆகிடும். இப்போ நம்ம புள்ளி வச்சு அடுத்து ரெண்டு ரெண்டு ஜீரோவாக சேர்த்துக்கலாம். ஈவுலையும் அதே மாதிரி புள்ளி வச்சுக்கிறோம். இப்போ அடுத்து ரெண்டு ஜீரோவை கீழே இறக்குறோம். ஸோ 1700ஆக மாறிடும். இப்போ நம்ம ஈவில் இருக்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதுகிறோம், 20. அடுத்து நம்ம ஒரு டிஜிட் போடணும், அதே எண்ணை ஈவுலையும் போடணும். அந்த ஈவில் போட்ட எண்ணால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எண்ணானது 1700 விட சிறிய எண்ணாக இருக்கணும்.
ஸோ இந்த 20 8ஆல் பெருக்கும்போது தான் 8 20 160. ஸோ 170 விட சின்னதாக வரும். ஸோ 8ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ 8 208 8ஆல் பெருக்கும்போது 64க்கு 4, மீதி 6, இரட்டா 16. ஸோ 8ஆல் 208 பெருக்கும்போது 1664 கிடைக்கும். இதிலிருந்து இதை கழிக்கும்போது 10க்கு 4 போகும்போது 6, 9 - 6 3. ஸோ 36 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம அடுத்து 2 ஜீரோவை கீழே இறக்குறோம். 3600ஆக மாறிடும். இப்போ ஈவில் இருக்கிற எண்ணை 2ஆல் பெருக்கி இங்கே எழுதுகிறோம். எழுதும்போது 8 2 16க்கு 6, மீதி 1, 1 2 2. ஸோ 216ன்னு வருது. இப்போ இங்கே ஒரு எண் போடணும், அதே எண்ணை ஈவிலையும் போடணும். அந்த ஈவில் போட்ட எண்ணால் முழு எண்ணையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எண்ணானது 3600 விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ இங்கே 21 1ஆல் பெருக்கும்போது தான் 21 கிடைக்கும். 2ஆல் பெருக்கணும்னா நமக்கு 42ஆக மாறிடும். ஸோ 1 மட்டும்தான் போட முடியும். 1 போடும்போது 2161. இப்போ வந்து கழிக்கிறோம். 10க்கு 1 போகும்போது 9, 9 - 6 3, 5 - 1 4, இங்கே ஒரு 1. அடுத்து நம்ம 2 0 இறக்குறோம். ஸோ இந்த மாதிரி கிடைக்குது. இப்போ ஈவில் இருக்கிற எண்ணை 2ஆல் பெருக்கி இங்கே எழுதுகிறோம். 16க்கு 6 மீதி 1, 1 2 2. இப்போ நம்ம இங்கே ஒரு எண் போடணும், அதே எண்ணை ஈவிலையும் போடணும். அந்த எண்ணால் முழு எண்ணையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எண்ணானது இந்த எண்ணை விட சிறிய எண்ணாக இருக்கணும். 6 பெருக்கும்போது நமக்கு ஸோ 6 போடுறோம். 6ஆல் பெருக்கும்போது 6 6 36க்கு 6, மீதி 3, 12 3 15க்கு 5, மீதி 1, 6 6 36 1, 37க்கு 7, மீதி 3, 1 6 6 6 3 9 12. ஸோ அந்த எண்ணை அப்படியே போட்டு கழிக்கிறோம். ஸோ நமக்கு புள்ளிக்கு அடுத்து 3 டிஜிட் வந்துடுது. ஸோ இந்த எண்ணை அப்படியே நிறுத்திக்கிறோம். ஸோ சிக்மாவின் மதிப்பு 10.816 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நமக்கு சிக்மாவின் மதிப்பும் தெரியும், எக்ஸ் பாரினுடைய மதிப்பும் தெரியும். ஸோ ரெண்டு மதிப்புகளையும் marubattu kelu ஃபார்முலாவில் பிரதியிடும்போது நமக்கு மாறுபாட்டுக்கெழுவின் மதிப்பு கிடைச்சிரும். இப்போ நம்ம சிக்மாவின் மதிப்பு 10.816 வகுத்தல்ல எக்ஸ் பாரின் மதிப்பு 6 பெருக்கல் 100. ஸோ இப்போ இதை 6ஆல் வகுக்கிறோம். 1 6 6, 1 6 6, மீதி 4, புள்ளி வச்சு 48ஆக மாறும். 8 6ஆக 48, 1 வந்து 6ஆல் வகுபடாது, 0, 16 2 6 12, மீதி 4 40, 6 6ஆக 36. ஸோ 1.8026 பெருக்கல் 100 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம இந்த எண்ணை 100ஆல் பெருக்கும்போது தசம புள்ளியானது 2 டிஜிட் வலது பக்கம் மூவ் ஆகும். ஸோ 180.26 அப்படின்னு சொல்லி நமக்கு marubattu kelu சிவியின் மதிப்பு கிடச்சிருக்குது.
இங்கே நமக்கு கணக்கில் n x பார் மற்றும் சம்மேஷன் எக்ஸ் ஸ்கொயரின் மதிப்பு கொடுத்துட்டு மாறுபாட்டுக்கெழுவின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. மாறுபாட்டுக்கெழுவுக்கு ஃபார்முலா தெரியும், சிக்மா பை எக்ஸ் பார் பெருக்கல் 100. இதில் எக்ஸ் பாரின் மதிப்பு டைரக்டாக கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க, சிக்மாவின் மதிப்பு கொடுக்கல. சிக்மாவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது சிக்மாவின் மதிப்பு 10.816 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. சிக்மா மற்றும் எக்ஸ் பார் ரெண்டு மதிப்புகளையும் சிவி ஃபார்முலால பிரதியிடும் போது நமக்கு மாறுபாட்டுக்கெழு சிவியின் மதிப்பு 180.26% அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.